ஞானசம்பந்தர் தேவாரம் திருக்கொச்சைவயம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். நீலநன் மாமிடற்றன் இறைவன் சினத்த நெடுமா உரித்த நிகரில் சேலன கன்னி வண்ண மொருகூ ருருக்கொள் திகழ்தேவன் மேவு பதிதான். நீலநன் மாமிடற்றன் இறைவன் சினத்த நெடுமா உரித்த நிகரில் சேலன கன்னி வண்ணம் ஒருகூ ருருக்கொள் திகழ்தேவன் மேவு பதிதான். வேலன கன்னிமார்கள் விளையாடு மோசை விழவோசை வேத ஒலியின் சாலநல் வேலையோசை தருமாட வீதி கொடியாடு கொச்சைவயமே. வேலன கன்னிமார்கள் விளையாடு மோசை விழவோசை வேத ஒலியின் சாலநல் வேலையோசை தருமாட வீதி கொடியாடு கொச்சைவயமே. விடையுடை அப்பன் ஒப்பில் நடமாட வல்ல விகிதத்துருக்கொள் விமலன் சடையிடை வெள்ளெருக்க மலர்கங்கை திங்கள் தகவைத்த சோதி பதிதான். விடையுடை அப்பன் ஒப்பில் நடமாட வல்ல விகிதத்துருக்கொள் விமலன் சடையிடை வெள்ளெருக்க மலர்கங்கை திங்கள் தகவைத்த சோதி பதிதான். மடையிடை அன்னம் எங்கும் நிறையப் பரந்து கமலத்து வைகும் வயல்சூழ் கொடையுடை வன்கையாளர் மறையோர்கள் என்றும் வளர்கின்ற கொச்சைவயமே. மடையிடை அன்னம் எங்கும் நிறையப் பரந்து கமலத்து வைகும் வயல்சூழ் கொடையுடை வன்கையாளர் மறையோர்கள் என்றும் வளர்கின்ற கொச்சைவயமே. பட அறவாடு முன்கை உடையான் இடும்பை களவிக்கும் எங்கள் பரமன் இடமுடை வெண்தலைக்கை பலிகொள்ளும் இன்பம் இடமாய வேர்கொள் பதிதான். பட அறவாடு முன்கை உடையான் இடும்பை களவிக்கும் எங்கள் பரமன் இடமுடை வெண்தலைக்கை பலிகொள்ளும் இன்பம் இடனாய வேர்கொள் பதிதான். நடமிட மஞ்சை வண்டு மது உண்டு பாடு நளிர் சோலை கோலு கனக குடமிடு கூடமேறி வளர்பூவை நல்ல மறையோதும் கொச்சைவயமே. நடமிட மஞ்சை வண்டு மது உண்டு பாடு நளிர் சோலை கோலு கனக குடமிடு கூடமேறி வளர்பூவை நல்ல மறையோது கொச்சைவயமே. என் திசைப்பாலரெங்கும் இகலிப் புகுந்து முயல் உற்ற சிந்தை முடுகி பண்டொளி தீபமாலை இடுதூபமோடு பணிவுற்ற பாதர் பதிதான். என் திசைப்பாலரெங்கும் நிகழிப் புகுந்து முயல் உற்ற சிந்தை முடுகி பண்டொளி தீபமாலை இடுதூபமோடு பணிவுற்ற பாதர் பதிதான். மண்டிய வண்டல் மின்றி வருநீர் பொன்னி வயல்பாய வாழை குழுமி குண்டகழ் பாயு மோசைப் படைநீ டதென்ன வளர்கின்ற கொச்சை வயமே. மண்டிய வண்டல் மிண்டி வருநீர்ப் பொன்னி வயல்பாய வாழை குழுமி குண்டகழ் பாயு மோசைப் படைநீ டதென்ன வளர்கின்ற கொச்சை வயமே. பனிவளர் மாலைக்கு மருகன் குபேரனொடு தோழமை கொள்பகவன் இனியன அல்லவற்றை இனிதாக நல்கும் இறைவன் இடங்கொள் பதிதான். பனிவளர் மாலைக்கு மருகன் குபேரனொடு தோழமை கொள்பகவன் இனியன அல்லவற்றை இனிதாக நல்கும் இறைவன் இடங்கொள் பதிதான். முனிவர்கள் ஒக்கு மிக்க மறையோர்கள் ஓம மலர்தூம மோடி உணவி குனிமதி மூடி நீடு உயர்வான் மறைத்து நிறைகின்ற கொச்சை வயமே. முனிவர்கள் ஒக்கு மிக்க மறையோர்கள் ஓம மலர்தூம மோடி உணவி குனிமதி மூடி நீடு உயர்வான் மறைத்து மறைகின்ற கொச்சை வயமே. புலியதள கோவணங்கள் உடையாடையாக உடையான் நினைக்கும் அளவில் நலிதரு முப்புரங்கள் எரிசெய்த நாதன் நலமா விருந்த நகர்தான். புலியதள கோவணங்கள் உடையாடையாக உடையான் நினைக்கும் அளவில் நலிதரு முப்புரங்கள் எரிசெய்த நாதன் நலமா விருந்த நகர்தான். கலிகெட அந்தணாளர் கலைமேவு சிந்தை உடையார் நிறைந்து வளர பொலிதரு மண்டபங்கள் உயர்மாட நீடு வரைமேவு கொச்சை வயமே. கலிகெட அந்தணாளர் கலைமேவு சிந்தை உடையார் நிறைந்து வளர பொலிதரு மண்டபங்கள் உயர்மாட நீடு வரைமேவு கொச்சை வயமே. மழைமுகில் போலும் மேனி அடல்வாள் அரக்கன் முடியோடு தோள்கள் நெறிய பிழைகெட மாமலர்ப் பொன்னடி வைத்த பேயோடுடன் ஆடிய மேய பதிதான். மழைமுகில் போலும் மேனி அடல்வாள் அரக்கன் முடியோடு தோள்கள் நெறிய பிழைகெட மாமலர்ப் பொன்னடி வைத்து பேயோடுடன் ஆடிய மேய பதிதான். இழைவளர் அல்குல் மாதர் இசைபாடி யாட விடுமூசல் அன்ன கமுகின் குழைதரு கன்னி விண்ணில் வருவார்கள் தங்கள் அடிதேடு கொச்சை வயமே. இழைவளர் அல்குல் மாதர் இசைபாடி யாட விடுமூசல் அன்ன கமுகின் குழைதரு கன்னி விண்ணில் வருவார்கள் தங்கள் அடிதேடு கொச்சை வயமே.
வண்டமர் பங்கயத்து வளர்வானும் வையம் முழுதுண்ட மாலும் இகலி கண்டிட ஒண்ணும் என்று கிளறிப் பரந்து மறியாத சோதி பதிதான். வண்டமர் பங்கயத்து வளர்வானும் வையம் முழுதுண்ட மாலும் இகலி கண்டிட ஒண்ணும் என்று கிளறிப் பரந்து மறியாத சோதி பதிதான். நண்டுண நாரை செந்நெல் நடுவே இருந்து விரை தேர போது மதுவீர் புண்டரிகங்களோடு குமுதம் மலர்ந்து வயல் மேவு கொச்சை வயமே. நண்டுண நாரை செந்நெல் நடுவே இருந்து விரை தேர போது மதுவீர் புண்டரிகங்களோடு குமுதம் மலர்ந்து வயல் மேவு கொச்சை வயமே. கையினில் உண்டு மேனி உதிர் மாசற் குண்டர் இடு சீவரத்தினுடையார் மெய்யுரையாத வண்ணம் விளையாட வல்ல விகிதத்துருக்கள் விமலன். கையினில் உண்டு மேனி உதிர் மாசற் குண்டர் இடு சீவரத்தினுடையார் மெய்யுரையாத வண்ணம் விளையாட வல்ல விகிதத்துருக்கள் விமலன். பையுடை நாக வாயில் எயிறார மிக்க குரவம் பயின்று மலர செய்யினி நீல மொட்டு விரியக் கமழ்ந்து மலனாறு கொச்சை வயமே. பையுடை நாக வாயில் எயிறார மிக்க குரவம் பயின்று மலர செய்யினி நீல மொட்டு விரியக் கமழ்ந்து மணனாறு கொச்சை வயமே. இறைவனை ஒப்பிலாத ஒளிமேனி யானை உலகங்கள் ஏழுமுடனே மறை தரு வெள்ள மேவி வளர்கோயில் மன்னி இனிதாயிருந்த மணியை. இறைவனை ஒப்பிலாத ஒளிமேனி யானை உலகங்கள் ஏழுமுடனே மறை தரு வெள்ள மேவி வளர்கோயில் மன்னி இனிதாயிருந்த மணியை. குறைவில ஞானமேவு குளிர்பந்தன் வைத்த தமிழ் மாலை பாடும் அவர் போய் அறைகழல் ஈசன் ஆளும் நகர்மேவி என்றும் அழகாயிருப்பதறிவே. குறைவில ஞானமேவு குளிர்பந்தன் வைத்த தமிழ் மாலை பாடும் அவர் போய் அறைகழல் ஈசன் ஆளும் நகர்மேவி என்றும் அழகாயிருப்பதறிவே. அறைகழல் ஈசன் ஆளும் நகர்மேவி என்றும் அழகாயிருப்பதறிவே. திருச்சிற்றம்பலம்.